நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காலை வேளையில உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற நல்ல ஒரு வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூறாவது அதிகாரம் பதினான்காவது வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது: நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் மகிழ்ந்து களி கூறும்படி காலையிலே உம்முடைய கிருபையினாலே எங்களை திருப்தியாக்கும். நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களிகூர்ந்து மகிழும்படி. எவ்வளவு அருமையான வார்த்தை. சங்கீதக்காரனாகிய தாவீது இந்த வார்த்தையை சொல்றாரு. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி என்ன, நான் ஆடம்பரமா இருக்கக்கூடிய அதல்ல, அரண்மனையில் இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான காரியங்கள் அல்ல, ஆடலோடு பாடலையும் சேர்த்து ரசிப்பது அல்ல எனக்கு ஒரு ஆனந்த சந்தோஷம். எனக்கு ஒரு களிகூறுதல் என்பது ஒரு பெரிய சாப்பாடை விருந்த சாப்பிட்றதுனால அல்ல, நான் பெரிய போர்லே ஜெயிச்சு வந்துட்டேன் அப்படிங்கிற காரணம் அல்ல. நான் களிகூர்ந்து மகிழ்வதற்கு, நான் களிகூர்ந்து மகிழ்வதற்கு மிகவும் முக்கியமான காரணம் உம்முடைய கிருபை ஆண்டவரே. காலையிலேயே நான் களிகூர்ந்து மகிழும்படியாக உங்க கிருபையினாலே என்னை திருப்தியாக்கும். உங்க கிருபை இருந்தா போதும். உங்க கிருபை என் வாழ்க்கையில என்னை விட்டு விலகாமல் இருந்தால் போதும். தாவீது ராஜா சாதாரண ஒரு மனிதன் சொல்லியிருந்தால், அடா அவன் ஒண்ணுக்கும் ஆஹ் லாய்க்கு இல்லாதவன், அவனுக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லாதவன், அதனால அவன் ஆண்டவருடைய கிருபை இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். எல்லாம் இருக்கிறது, ஆடம்பரமான காரியங்கள் எல்லாம் இருக்கிறது, அவன் வசதியான காரியங்கள் எல்லாம் இருக்கிறது, விரும்புகிறதை அடைவதற்குரிய நிலைமைகள் இருக்கிறது. ஆனால் தாவீது சொல்கிறார், உங்க காலையிலே உங்க கிருபையினால் என்னை திருப்தியாக்குங்க. ஆமா, அதுதான் இன்னைக்கு ரொம்ப முக்கியம், அவருடைய கிருபை. எத்தனை பேர் அதிகாலையில ஜெபிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனா காலையிலேயே அவருடைய கிருபைகள் புதிதா இருக்கின்றனதான். இந்த கிருபைக்காக ஒவ்வொரு நாளும் காத்திருங்கள். தகுதி இல்லாதவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த கிருபை, அந்த ஈவு. ஆண்டவரத்துல கிருபையை கேட்கிறீங்களா? பணத்தை கேட்காதீங்க, பொருளை கேட்காதீங்க, சொத்தை கேட்காதீங்க, சுகங்களை கேட்காதீங்க. எனக்கு அந்த வாகனம் வேணும், இந்த வாகனம் வேணும், அதை கேட்காதீங்க. நீங்க கேட்க வேண்டியது, ஆண்டவரே உங்க கிருபையினாலே என்னை திருப்தியாக்குங்க. உங்க கிருபை எனக்கு போதும். உங்க கிருபை ஒவ்வொரு நாளும் என்னை தாங்கட்டும். உங்க கிருபை ஒவ்வொரு நாளும் என்னை ஏந்தட்டும். உங்க கிருபை என்னை ஒவ்வொரு நாளும் சுமக்கட்டும். பாருங்க, வேதம் சொல்லுகிறது, நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் அவருடைய கிருபை தான். நம்ம இன்னைக்கு நிக்கிறோம், என்னுடைய பலத்தினால் நான் நிக்கிறேன், என்னுடைய ஆரோக்கியத்தினால் நான் நிக்கிறேன், அப்படி அல்ல. இன்னைக்கு நம்ம நிக்கிறதும், நம்ம இன்னைக்கு உயிரோடு இருக்கிறதும் அவருடைய கிருபை தான். இன்னைக்கு நம்ம பெருமைன்னு பாராட்டுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. நம்மிடத்துல பெருமை என்று சொல்லிக் கொள்வதற்கு ஒன்றுமே இல்லை. என்னிடத்துல வேலை இருக்கிறதுனால நான் உயிரோட இருக்கிறேன், எனக்கு நல்ல குடும்பம் இருக்கிறதுனால நான் வே நல்லா இருக்கிறேன், நான் உயிரோட இருக்கிறேன், எனக்கு நல்ல பிள்ளைங்களை கர்த்தர் கொடுத்ததுனால நான் உயிரோட இருக்கிறேன், என்னுடைய ஆரோக்கியத்தினால நான் உயிரோட இருக்கிறேன். அப்படி அல்லவே அல்ல. அவருடைய கிருபை, அவருடைய கிருபை. கர்த்தருடைய கண்களிலே ஆபிரகாமுக்கு கிருபை கிடைத்தது.
கர்த்தருடைய கண்களிலே ஈசாக்குக்கு கிருபை கிடைத்தது. கர்த்தருடைய கண்களிலே யாக்கோபுக்கு கிருபை கிடைத்தது. ஒவ்வொரு பரிசுத்தவானுடைய வாழ்க்கையும் பாருங்கள், கிருபை என்பதை தேவன் வைத்து கொண்டுதான் எல்லா விதமான நன்மைகளையும் செய்கிறார். இந்த கிருபையை தேடுங்க. எதை தேடினால் ஆண்டவரத்துல காலையிலே எழும்பி, ஆண்டவரே உங்க கிருபையினால என்னை திருப்தியாக்குங்க. இன்னைக்கு என் ப பாக்கெட்டை பணத்தால திருப்தியாக்க கேட்காதீங்க. என் என் இருதயத்தை ஐ மீன் அந்த காரியத்தினால் அந்த சந்தோஷத்தினால் நிரப்புங்க அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. ஆண்டவரே உங்க கிருபையினால என்னை திருப்தியாக்குங்க. அவருடைய கிருபையை சார்ந்து கொள்ளுங்கள். ஒரு பெரிய ஊழியர் சொன்ன ஒரு கதை உண்மையா நடந்தது. அவரு வாழ்க்கையில கடைபிடிக்கிறது ஒண்ணா, எல்லாவற்றையும் அவரு மெசேஜுக்குரிய எல்லா காரியத்தையும் அவர் ரெடி பண்ணுவாராம். என்னெல்லாம் செய்யணுமோ அதையெல்லாம் கரெக்டா பெர்ஃபெக்டா செஞ்சுட்டு தேவனுடைய சமூகத்துல போய் விழுந்துருவாராம். விழுந்து என்ன செய்வாராம்? ஆண்டவரே நான் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன், எல்லாம் நான் சரியா இருக்கிறேன், நல்லா பெர்ஃபெக்டா இருக்குது, ஆரம்பம் முடிவு எல்லாம் கரெக்டா இருக்குது, கண்டென்ட்லாம் கரெக்டா இருக்குது, நான் இனிமே போய் தைரியமா எல்லாத்தையும் செய்ய போகிறேன். அப்படி எல்லாம் ஆண்டவரே இந்த ப்ரிப்பரேஷன்லாம் ஒண்ணுமே இல்லை, இதெல்லாம் நான் ஓரமா வச்சிடுறேன், உங்க கிருபையை நான் சார்ந்து கொள்றேன். நான் பலிபீடத்துல நான் நிற்கும் போது உங்க கிருபையை நான் சார்ந்து கொள்றேன். ஒரு இடத்துல பிரசங்கிக்க போகும்போது உங்க கிருபையை சார்ந்து கொள்றேன் அப்படின்னு சொல்லி நீங்க ஆண்டவருடைய கிருபையை நீங்க சார்ந்து கொள்வீங்கன்னா நிச்சயமா சொல்றேன், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவருடைய கிருபையினாலே உங்களை திருப்தி ஆக்குவார். அவருடைய கிருபை இந்த நாளிலே தேடுவீங்களா? நாள் முழுவதும் அவருடைய கிருபையினாலே நிரப்பப்பட்ட நாட்களாக இருப்பதாக. God bless you.